அற்புதமான காணொளி காட்சி உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எங்களை வந்து அந்த ஒரு டேக் வச்சிருக்கேன்.
இந்த வீடியோ போடும்போது கரெக்ட்லி. ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். Welcome back to Ila photography and Ila vlog. Okay, நம்ம இப்போ முத்தூரில் இருக்கோம். முத்தூரில் இருந்து karanampalayam நோக்கி நம்மளுடைய பயணமானது தொடங்கி இருக்குது. வாங்க எங்களுடன் சேர்ந்து பயணம் செய்யுங்கள். ஹாய் ஹலோ கைஸ், நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, நாங்கள் karanampalayam மீன் சாப்பிடலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கோம். நாங்கள் எத்தனை பேர் போகிறோம் அப்படின்னா, நாங்கள் தான் கார்த்தி வேலைக்கு போனான் அப்படின்னு அவன் வெளியே அதனால வெளியே கிளம்பிட்டான். நான் பேசுகிற வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுதா அப்படின்னு தெரியல. இப்போ ரெக்கார்ட் ஆகும் காற்றடிக்காத இடத்துல. இப்படி வச்சு பேசும்போது நானும் பிரபா அன்பு. ஓகே வாங்க. Hi hello guys, welcome back to Ila photography. நம்ம இப்போ இருக்கிறது karanampalayam. நம்ம இங்கே மீன் எடுத்து அதை வறுக்கிற கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்கிட்டு போய் சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கோம். மீன் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இப்போ என்ன அப்படின்னோம்னா, நம்ம இங்கே ரீச் ஆயாச்சு. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ரோடு தான், இதுதான் மெயின் ரோடு. இந்த ரோட்டு வழியாக உள்ளே போகணும். அதுதான் ஆறு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் மீன்லாம் சொல்லிட்டோம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மீன் காலி ஆயிரும் அப்படின்னு கேட்டு எனக்கு 2 துண்டு எடுத்து வச்சுட்டான். பச்சை புளி ரசம் பாருங்கள். மீனை விட நம்மளுக்கு பச்சை புளி ரசம் தான் வேறு லெவல். இங்கே பாருங்கள், இது மீன் வறுவல், வாத்து வறுவல், சாப்பாடு, மீன் குழம்பு. மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன். நம்ம அப்படியே ஒன்று எடுத்துக்கலாம். தலையா?
I want to தலை.
எனக்கும் தலை வேணும். ஆக்சுவலாக நாங்கள் எடுக்கிறதுல முக்கால்வாசி நானே உடச்சிருவோம் போல். ஓகே, நம்ம இனி அப்படியே சாப்பிட்லாம். Welcome to Karthi மீன் விருந்து. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்த்தியோட ஸ்பான்சர். கார்த்தி பிச்சை எடுத்தாலும் நம்மளுக்கு ட்ரீட் வைக்கிறான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதுக்காக பெரிய மனசு வேணும். தாங்காசுல வச்சா பரவாயில்ல, அதோட திருடி வைக்கிறேன் நான் நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்க, வேறு லெவல் மீன் குழம்பு வாத்து அப்படியே ஆறு, நல்ல ஒரு சூப்பரான வியூவில் உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் தண்ணி இதுக்குள்ளே வந்து நம்பி இதில் இறங்கி போகிறது சூப்பராக இருக்குது. இந்த பையனுக்கு பார் 6 பேக். நான் இப்போ சாப்பாட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம்ட்டு இருக்கிறேன். அதனால் வீடியோவை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற்றுக்குள்ளே குளிக்கும்போது திரும்ப வர்றேன். ஓகே பாய்.
ஈரல்
குழம்பு நேற்று ஒன்று எடுத்து போடுங்க.
ஈரல் ஆளுக்கு வருவீங்களா?
ம்
பாருங்க,
ஓகே
வறுவல் செமையா இருக்குண்ணா.
உங்களுக்கு வேணுமா?
நான் ஒருத்தன் கூப்பிட்ட டைம் நான் வருத்தம். யாருன்னு சொல்லு.
யாரு?
My best friend.
சேட்டாவாய்
Correct.
ஆனந்தே கேட்டுக்கா. எனக்கு கேட்டால் இப்போ ஆனந்த் போட்டோ இந்த ஃபோன் எடுக்கக்கூடாது, அப்புறம் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நல்லதா ஃபோன் எடுக்கல அப்படின்னு
கொஞ்சம் உப்பு அதிகமாக போட்டாங்க.
எதுக்கு இருக்கா?
வறுவலுக்கு
இன்னும் வறுவல்ல வாய் வைக்கல. கொஞ்சம் வரணும்ல.
சாப்பாடு கொஞ்சம் செமையா இருக்கு.
நம்ம ஹோட்டல்
சாருங்க, சாப்பாடு பண்ண சாப்பிட்டு சூப்பரா இருக்கு.
அதான் குழம்பு அப்பா. ம் உங்க ஃபோன் சவுண்டு தானா? எத்தனை பீஸ் இருந்துச்சு? ஆ தெரியலண்ணா. இன்னும் இருக்கு.
காப்பு யாருது? காப்பு காப்பு காப்பு.
என்னால சென்சார் பண்ண முடியாது சாமி. நான் ஐயோ சாமி மக்களே, நான் இது பண்ணிருக்கேன், தயவு செஞ்சு. நான் இங்கே ஜாலியாக இருக்கணும்னு வந்ததுக்கோசரம் இவர் வந்து சென்சார் உண்டான வார்த்தை வேணும்.
மறுபடியும் அங்க போலாம் வா.
போலாம் போ. மக்களே, இவர் சென்சார் உண்டான வார்த்தை வேணும்னு சொன்னதால தான் நான் கொஞ்சம் ஐயோ அப்பாடா.
ஒரே சொல்றேன் நானும் தான். இப்போ உங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு என்ன மாதிரியான விளைவு கொடுக்குது?
இது ஒரு ஆனந்தமான ஒரு உணர்வுபூர்வமான ஒரு என்டர்டைன்மெண்ட். உங்களுக்கு மனசுல எந்த ஒரு கவலை, எந்த ஒரு டென்ஷன் எதா இருந்தாலும் நீங்க வாங்க, இந்த ஆத்துல குளிங்க. குளிச்சுட்டு நீங்க அடுத்த வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு மைண்டு தோணும். அந்த மைண்டை வச்சு நீங்க வந்து உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணுங்க. இப்போதைக்கு நான் உள்ள அங்க போறேன், குளிக்க போறேன். நான் அப்படியே போயிட்டேன் அப்படின்னா அதுக்கு இவர் தான் காரணம்.
இந்த வீடியோ தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் வீடியோ.
ஓ மக்களே,
இப்பவே அவங்களோட சட்டத்தை எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் தப்பிச்சான். பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு.
என்ன என்ன ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, வாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு செம்மையான வியூ பார்க்க போறோம். அந்த வியூ தான் இது. நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா செம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட். மனசுல இருக்கிற எல்லா பிரச்சனையும் இருந்தாலும் இங்க, ஆனா நீங்க காலை வச்சீங்க அப்படின்னா அந்த பாசமெல்லாம் இருக்கும். அந்த பாசத்தை நீங்க கொஞ்சம் எட்டி வச்சு நீங்க போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஒரு சந்தோஷமான ஒரு புரிதல் வேற யாருனாலையும் அனுபவிக்க முடியாது. So let's go enjoy. நான் அந்த இதுக்கு போறேன், என்ஜாய் பண்ண போறேன், அவரு வேடிக்கை பார்க்க போறேன். வாங்க மக்களே.
Well done, enjoy man.
மக்களே, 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 சரியான சரியான ஒரு
கேட்காதுடா சவுண்ட்ல. இங்க இங்க பாறை இருக்குமா? பாறை இருக்குமா?
இந்த இடத்துல இல்ல, இங்க இருக்கு.
என்ன
நான் இது பண்ணல, நீங்க
குதிக்கிறதா? நான் குதிக்குதிக்கு அப்படியே வீடியோ எடுப்பேன். அப்பதான் நான் உள்ள போறது எல்லாமே அப்படியே தெரியும் இல்லையா? அதனால நம்ம இப்ப குதிக்க போறோம்.
இங்க பாருங்க, இங்க ஒரே நிமிஷம்.
அங்க
ஏன் இங்க எவ்வளோ இருக்கு, இங்க எவ்வளோ இருக்கு,
என்னமோ வருது பேய் மாதிரி.
இங்க அடிக்கலாம்,
நான் இங்க நிக்கிறேன், உனக்கு நேரம் அங்க நிக்கிறேன்.
இந்த இடத்துல அடிக்கலாம், அங்க அடிக்கலாம்.
எங்கடா கால் வைக்கிற கடமை இல்லையே.
இங்க அடிச்சீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி வந்துக்கலாம். இங்க பாறை இல்லை.
இங்க இருந்து குதிக்கலாமா? கரெக்ட்லி.
அங்க போய் இருந்தா தான்
வா வா.
போருங்க.
உயிரின் உயிரே உயிரின் உயிரே நதியின் மடியில் காத்து கிடக்கின்றேன்.
மெதுவாவா மெதுவாவா, பின்னாடி ஒயிட் பஸ்ல இருந்து வா. ஒடியா ஒடியா, உயிரின் உயிரேன் மேல இருந்து ஒடியா, கரையில இருந்து ஒடியா.
சாவு ஏதாவது
ஓடு, இங்கிருந்து ஓடு. ஆ, நான் எத்தனை தான் சென்சார் பண்றேன்னு தெரியல.
சொல்லுமா.
உயிரின் உயிரே உயிரின் உயிரே காத்து கிடக்கின்றேன். உயிரின் உயிரே உயிரின் உயிரே.
சரி ஓகே, என்ன பண்ற
உங்களுக்கு அற்புதமான காணொலி காட்சி உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எங்களை வந்து அந்த ஒரு டேக் வச்சிருங்க.
இந்த வீடியோ போடும்போது?
வச்சதுக்கு அப்புறம் நீங்க உங்க கண்டென்ட் போடுங்க, சரியா?
சரி, இன்னொரு டைம் உன்னோட வாக்குமூலத்தை கொடுத்துறேன். ஏன்னா நான் வீட்டுல போய் முடியாது மாட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
இல்ல நான் அங்க இல்ல நான் அங்க போயிட்டு வரேன். இல்ல நான் அங்க போயிட்டு வரேன்.
என்ன நீ இந்த பக்கம் எங்க வேணா போ.
அதான் அங்க போயிட்டு வரேன். நான் வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம், இளங்கோ அண்ணன் அங்க வந்து 10 மணி ரசத்துக்கு
என்னை அப்படி எடுங்க இப்படி எடுங்க, வீடியோல முதல் ஷாட் இதுதான் வரணும்னு சொல்லியிருக்கிறேன்.
கேமராமேன்
சைக்கோ சைக்கோ. ஏ கேமரா இருக்கு, வெண்ண வெண்ண வெட்டி. ஏ கேமரா இருக்கு, கேமரா இருக்கு, வேண்டாம் அங்க விளையாடு.
நான் தெரியல.
போனா தான் தெரியுவே.
இங்கே வேறு லெவல் இருக்குது. பொட்டி பட்டை கலப்புதுங்க சூடு. தெரிகிறாயடா. இங்கே பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு அதிகமாக போயிட்டுருக்குன்னு.
அந்த வீடியோ போற அந்த இந்த பாட்டு பாடுங்க, உயிர் உயிர அந்த பாட்டு பாடு.
அது எந்த தலைவனுக்கு உயிரின் உயிரே வேணுமாம்மா நம்ம கார்த்திக்கு.
இது
பொட்டி பட்டை கலப்புதுங்க சூடு. நல்லா வெயிலுக்கு பயங்கரமாக இருக்குது. இங்கே யாருங்க சுற்றி தண்ணி போயிட்டுருக்கு. நாங்கள் நடுவில் தீவு மாதிரியான ஒரு பிளேஸில் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். பீச் வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. 2 டைம் போட்டாங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக போட்டப்போ ரெக்கார்ட் போட்டோம், ஆனால் விழுந்துச்சா என்னன்னு தெரியல. யாருங்க தண்ணி ஓகே காய்ஸ், நம்ம அப்படியே குளிச்சது போதும், கிளம்புவோம். இங்கே ஒரு விளக்கு ஒடியா இருக்கு, அதையும் நம்ம ஷூட் பண்ணி கிளம்புவோம்.
காலை ஆக்சுவலாக கீழேயே வைக்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் அந்த மணலில் நடந்தங்காட்டி காலெலாம் ஃபுல்லாக கொப்பளிச்சு போச்சு. அப்படியே கால் சூட்டோடு அதில் வச்சு போட்டு அப்படியே தண்ணியில் காலை வச்சோன்னா அப்படியே கொப்பளம் போட்டுருச்சு. நடக்கிறக்கே ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. பார்க்கறக்கு உங்களுக்கு பெருசாக வீடியோவில் தெரியாது, ஆனால் காலெலாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கொப்பளம் போட்டுருச்சு. நடக்கும்போதே நொண்டி நொண்டி தான் நடந்துகிட்டு இருந்தேன். அந்தளவுக்கு வந்துட்டு ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஓகேங்க, நம்ம மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.